கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை கலாத்தியர் புத்தகம் நான்காம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்திலே, என் சிறு பிள்ளைகளே, கிறிஸ்து உங்களிடத்தில் உருவாகும் அளவும் உங்களுக்காக மறுபடியும் கர்ப்ப வேதனைப்படுகிறேன். பவுலடிகளார் அழகான வார்த்தையை கலாத்தியர் மூலமாக இங்கு பதிவு செய்கிறார். என்ன அப்படின்னா, ஒரு திருச்சபையை குறித்து போதகர்கள், ஊழியக்காரர்கள் அவர்கள் போதிக்கின்ற போதனை கிறிஸ்து, அந்த போதனை மூலமாக கிறிஸ்து உருவாகும் அளவும் நான் உங்களுக்காக வாஞ்சிக்கின்றேன், பிரயாசப்படுகிறேன், கர்ப்ப வேதனைப்படுகிறேன் என்று பவுலடிகளார் இந்த வார்த்தையின் மூலமாக பதிவு செய்கிறார். ஆனால் கடவுளுடைய பிள்ளைகளே, இப்போது இருக்கிற திருச்சபையினுடைய மேய்ப்பர்கள் திருச்சபை மந்தையின் மீது அக்கறை இல்லாமல், திருச்சபை ஊழியத்தின் மீது அக்கறை இல்லாமல், திருச்சபை வளர்ச்சிக்கென்று பாடுபடுகின்ற ஊழியக்காரர்களாக போதகர்களாக அல்லாமல், இந்த வசனத்தை எப்படி நாம் பார்க்கிறோம்? பவுலடிகளார் கூறிய வார்த்தை என்றால், கிறிஸ்து திருச்சபையின் மக்கள் வாழ்க்கையில உருவாக வேண்டும். உருவாகும் வரைக்கும் கடின ஜெபத்தினாலே, போராட்டத்தினாலே, வைராகியத்தினாலே ஊழியர்கள், போதகர்கள் போராட வேண்டும். அதுதான் கிறிஸ்து விரும்புகிறார். அதுதான் கிறிஸ்து உயர்த்தப்படுவதற்கு, ஆண்டவருடைய ராஜ்யம் விரிவாக்கப்படுவதற்கு அது அடித்தளமாக, ஆதாயமாக அமையும் என்பதிலே சந்தேகம் சந்தேகமில்லை. ஆனால் கடவுளுடைய பிள்ளைகளே, இப்படிப்பட்ட ஊழியர்களுக்காக, போதகர்களுக்காக ஜெபிக்க வேண்டிய கடமை உங்களுக்கும் எனக்கும் உள்ளது. ஆனாலே திருச்சபை மந்தன் மீது கிறிஸ்துவை உண்மையாய் உருவாக்கி போதிக்கின்ற ஊழியக்காரர்களாக எப்போதும் சமுதாயத்தில் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஜெபத்தை அனைவருக்காக நாம் ஏறெடுப்போம். கிறிஸ்து உங்கள் மீது என் மீது பிரியப்படுவார். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.